பத்திரப்பதிவு தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளிக்கும் வகையில் பிரத்யேக புகார் மையம் அளிக்கப்படும் என மதுரையில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி பேட்டி. மதுரை திருமலைநாயக்கர் மகால் அருகே உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தற்போது கொரோனா காலம் என்பதால் அரசின் வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பத்திரப்பதிவு முறை நடைபெறுகிறதா என்பது குறித்தும் முறைகேடுகள் குறித்தும் ஆய்வு நடத்திய அமைச்சர் பின்னர் பத்திரப்பதிவு செய்ய வந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மூர்த்தி, பத்திரப்பதிவில் முறைகேடுகளில் ஈடுபடுவோர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் பத்திரப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. பத்திரப்பதிவு துறையில் சிறு தவறுகள் நடந்தாலும் உடனே சரி செய்யப்படும். கடந்த காலம் போல் அல்லாமல் பத்திரப்பதிவு எளிமையான முறையில் நடைபெற ஏற்பாடு செய்யப்படும். இடைத்தரகர்கள் இல்லாமல் உரிய கட்டணம் பெற்று பத்திரப்பதிவு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதிக கட்டணம் வசூலித்த பத்திரப்பதிவு அலுவலகங்களில் முறைகேடு நடப்பதாக புகார் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். பத்திரப்பதிவு தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளிக்கும் வகையில் பிரத்யேகமாக புகார் மையம் அமைக்கப்படும். வணிக வரித்துறையில் அலுவலகமே இல்லாமல் தவறாக பதிவு செய்து கொண்டு செயல்படும் நிறுவனங்களுக்கான உரிமைகள் ரத்து செய்யப்படும் என கூறினார்.
இன்றைக்கு கொரோனாவினுடைய நோயை கட்டுப்படுத்தக்கூடியதற்கு நடவடிக்கை எடுத்து மதுரையிலே மிக வேகமாக அதை பின்பற்றி இன்றைக்கு கொரோனாவினுடைய தொற்று நோய் மிக மிக குறைந்து இன்றைய தினம் 361 பேர் தான் அந்த நிலையில் இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மக்களுடைய தேவைகளை அவர்களுடைய பயன்படுகின்ற வகையிலையும் இப்போது முதற்கட்டமாக பத்திர அலுவலகங்களை சமூக இடைவெளியோடு சில கட்டுப்பாடுகளோடு இன்றைக்கு அறிவித்து 2 தினங்களாக பத்திரப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அலுவலகங்களிலே கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் மக்கள் எளிமையான முறையிலே பத்திர அலுவலகத்துக்கு வந்து இடைத்தரகர் இல்லாமல் உரிய கட்டணத்தை பெற்றுக்கொண்டு உரிய நேரத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு அறிக்கையை தமிழகம் முழுவதும் அத்தனை பத்திர அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டு இன்றைக்கு முதற்கட்டமாக அது எந்த அளவிற்கு நடைபெறுகிறது என்பதனை இங்கே ஆய்வு செய்ய வருகை தந்தபோது சரியாக 10 மணி அளவில் மதுரை மகால் அலுவலகத்திற்கு வந்தபோது இங்கே பத்திரத்தினுடைய பத்திரப்பதிவு அலுவலர் அவர்கள் இருந்ததை நீங்கள் எல்லாம் பத்திரிகை துறை தொலைக்காட்சி நண்பர்கள் பார்ப்பார்கள்.
அவர்கள் இப்போது 27 பேருக்கு இன்றைய தினம் பத்திரப்பதிவு செய்வதற்காக அதை முறைப்படி வரிசையாக இங்கே பதிவு செய்திருக்கிறதை இங்கே நாம் காண முடிந்தது. அத்தனை பத்திர பதிவு அலுவலகங்களும் வருகின்ற பட்சத்தில் அதற்கு யார் காரணமானவர்களோ அவர்களை உரிய முறையிலே துறையின் வாயிலாக நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனால் ரெண்டாவது நாளாக இன்னைக்கு தடுப்பூசி போட முடியாமல் இருக்கு, மருந்து இல்லைங்கிறாங்க, கையிருப்பு இல்லைங்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
நேற்றைய தினம் கூட முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு உடனடியாக கடிதம் எழுதி அவர் இலவசமாக வருகிறேன் என்பதனை வரவேற்று வெகு விரைவிலே அந்த கொரோனாவினுடைய தடுப்பூசி வரப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திர அலுவலகமாக இருந்தாலும் சரி, வணிக வரித்துறையிலே சில தவறான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொண்டு அது அலுவலகமே இல்லாமல் இருக்கக்கூடியதாக சில தகவல்கள் வந்திருக்கிறது. அதை நேற்றைய தினம் பத்திரிகை துறையிலையும் தொலைக்காட்சிகளையும் நாங்கள் துறை மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த துறையிலையும் யாராவது அதில் சவர் செய்கிற பட்சத்தில் அவர்களுக்குரிய உரிமை ரத்து செய்யப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம்தான் ஆரம்பித்திருக்கிறோம். நீங்கள் 2 தினங்களுக்கு முன்னால் பத்திரப்பதிவு கேட்டபோது நீங்கள் வருகிற போது பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். எங்கே அலுவலகத்திலே பத்திர அலுவலகத்திலே ஒரு சிறு தவறு நடந்தால் கூட அதை உடனடியாக நீங்கள் பத்திரிகை துறை ஊடக நண்பர்கள் உடனடியாக தெரிவித்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரத்தில் பொதுமக்களும் இந்த தகவலை தந்தால் அதற்கு மாற்று கருத்து இருக்காது என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுமக்கள் தகவல் தரதுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப்லைன் மாதிரி எதுவும் ஏற்படுத்துவோமா சார்? வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்களிலே எங்கெங்கெல்லாம் துறை இருக்கிறதோ வாரும் அந்த இது வெகு விரைவிலே அமைக்கப்படும்.
இப்போ நேற்று நீங்கள் கொடுத்த அறிக்கை வந்து போலியான நிறுவனங்கள் பேரில் பதிவு செய்து அரசு சலுகை அறிவித்தா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள், என்ன மாதிரி தண்டனையை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கு?
2017 அதற்கு கடுமையான நடவடிக்கை என்பது உரியவர்கள் மீது 5 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றுவதற்கான வசதியும் இருக்கிறது. அதை துறை ரீதியாக அந்த அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை அதை எங்களுடைய செயலாளர், கமிஷனர், அதே போல் அந்த துறையினுடைய உயரதிகாரிகள்லாம் வைத்து எந்தெந்த வகையிலே இதை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறோம். இது படிப்படியாக தமிழகம் எங்கும் நிச்சயமாக இது செயல்முறைப்படுத்தப்படும்.